நான் இன்றைக்கி இட்லி மிளகா பொடி செஞ்சுருக்கேன். இதை தோசை மிளகா பொடின்னு சொல்லலாம். இட்லி தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. மிளகா பொடி செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் உளுந்து, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, பத்து வரமிளகா, ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். இந்த மிளகா வந்து காரமாக இருக்குங்கிறதுனால நான் பத்து எடுத்துட்டுருக்கேன். ஒரு பதிமூணு பதினாலு கூட போட்டுக்கலாம் நார்மல் மிளகாவாக இருந்தால். வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். சாதாரணமாக சமையல் எண்ணெயிலையும் செய்யலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால வாசனையும் நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். முதல்ல ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு தான் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் சரிசமமாக வறுபடும். இதெல்லாம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் வறுத்துக்கணும். பருப்பெல்லாம் இப்போ பொன்னிறமாக மாறி இருக்கு. இப்போது வெள்ளை எள்ளையும் இதோட சேர்த்து வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். கொஞ்சம் நிறைய செய்யும்போது வெள்ளை எள்ளை வந்து வெறும் வாணலிலே முதல்ல கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ நல்லா வாசனை வரும் வரைக்கும் வெள்ளை எள்ளை வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து பருப்பு இந்த மிளகாவெல்லாம் வறுக்கணும். எள்ளு சேர்த்தப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தப்புறம் அதை வந்து வேறு கிண்ணத்தில் மாற்றிடணும். வாணலிலேருந்து எடுத்த உடனேயுமே இந்த பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் இதில் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விட்டுடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். மிளகா பொடிக்கு வறுத்து வச்சுருக்கிற சாமானோட முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெல்லம் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். இந்த மிளகா பொடியை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நைஸாகவும் அரைச்சிக்கலாம். இப்போது மிளகா பொடி ரெடி ஆகிடுத்து. இதை இட்லி, தோசை இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.